Dr Shiva காணொலி நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்று எதை மையமாக வைத்து நான் உங்களிடம் உரையாட விரும்புகிறேன் என்று சொன்னால், global economy has become turbulent. இந்த டர்புலண்ட் யூத்துன்னு சொல்லி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் ஒரு ஆர்டிகல் பால்டிமோரில் நான் இருக்கும்போது படித்த ஞாபகம் வந்தது. இந்த டர்புலண்ட் அப்படின்னா நான் நினைக்கிறேன், ஒரு கொதிநிலையில் உலக பொருளாதாரம், உலக சமூகம், உலக பண்பாடு எல்லாமே இருக்கு. வாழ்க்கை தரத்திலேருந்து ஒன்றும் இல்லை. இப்போ அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப்பு உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த பிரசிடெண்ட்டாக இருந்து இந்த டாரிஃப், இறக்குமதி வரி, ஏற்றுமதி எல்லாம் அவர் விருப்பத்துக்கு போட்டு கடைசியில் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு அஞ்சு லட்சம் பேர் லே ஆஃப், அதாவது சம்பளம் இல்லாமல் விடுப்பில் செல்லுங்கள், கம்பல்சரி வெயிட்டுன்னு போடுவாங்க இங்கே சில நேரத்தில் சில போஸ்டிங்ஸில். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, பிறகு வேக்கன்சி வந்ததும் அதில் போடலாம், அந்த டிசிக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கெல்லாம் அதிகாரிகளுக்கெல்லாம் உண்டு. அதுபோல் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அஞ்சு லட்சம் பேர் அமெரிக்க ஊழியர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள், ஒப்பந்த ஊழியர்கள். வந்துட்ட மட்டும் இல்லை, என்னன்னா பதினாலாம் தேதி வரும் அப்படின்னா அமெரிக்க பொருளாதாரத்துக்கு எப்படின்னா இதான் சுருக்கமாக என்ன அப்படின்னா, ஆடி காற்றில் அம்மிய பறக்குதுன்னா பஞ்சுக்கு என்ன வேலை, அப்போ இந்திய பொருளாதாரம் எப்படி வரும் என்பது குறித்து உள்ளடக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ செய்தித்தாள்களில் முக்கியமான இடத்தை பிடிச்சிறதுக்கு அப்படின்னுட்டு பார்த்தீங்கன்னா, நியூயார்க்கு மேயர். அமெரிக்காவில் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சிட்டிஸ் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா சிக்காகோ, வாஷிங்டன்னு, நியூயார்க்கு, இந்த மூணு சிட்டிலையும் நான் தங்கியிருக்கேன். மூணு நாலு நாள் தங்கி நான் சுற்றி பார்த்து வந்திருக்கிறேன். இதில் நியூயார்க்குங்கிறது நம்ம மும்பை மாதிரி, சிங்கப்பூர் மாதிரி, அது ஒரு தீவு, ஐலண்டு. ஆனால் உலக புகழ் வாய்ந்தது நியூயார்க்கு. அது வந்து ஸ்பானிஷ்கிட்ட என்னமோ தான் அவங்க வாங்குறாங்க, வாங்கி ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறாங்க. இப்போ லூசியானான்னா ஃப்ரெஞ்சு, இவர் தோ படை தோத்த பிறகு ஆங்கிலேயர்கிட்ட உடனே லூசியானா வந்து மாநிலத்தை வந்து இந்த ஸ்டேட்ஸில் யுனைடெட் ஸ்டேட்ஸ்னு ஜார்ஜ் வாஷிங்டன் கொண்டு வரும்பொழுது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறில் பதிமூணு ஸ்டேட்ஸை சேர்த்து தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதான் அமெரிக்கா. ஒரிஜினல் அமெரிக்கானா பதிமூணு மாநிலங்கள். அதில் அந்த கொடியில் கூட அந்த ஸ்டார்ஸ் போட்டிருப்பாங்க, அந்த நட்சத்திரம் பதிமூணு தான். அப்படி பார்க்கும்போது என்ன ஒவ்வொன்றா சேர்த்து கொள்ளப்பட்டது. அப்படி சேர்த்து கொள்ளப்பட்டது தான் நியூயார்க். நியூயார்க்கில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திர தேவி இதெல்லாம் இருக்கும். நான் போனப்போ வந்து அந்த லெவன் நைன் நடந்த நிகழ்ச்சினால அதை பார்க்க முடியல. அந்த நியூயார்க் வந்து one of the biggest cities in the world, important cities in the world. New mark அந்த நியூயார்க் மார்க்கெட்டெல்லாம் உண்டு. அதை நான் வந்து கம்ப்ளீட்டாக சுற்றி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு சிட்டி. அங்கே எல்லா விதமான மக்களும் இருப்பாங்க. அங்கே என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரே இடத்துல தான் வந்து அமுதமும் விஷமும்னு ஆலகால விஷமுங்கிற மாதிரி எவ்வளோ ரிச்சஸ்ட் பீப்புள் இருக்கானோ உலகத்தில், அதே மாதிரி ஒரு புவரஸ்ட் ஆஃப் the poor பீப்புளை அங்கே பார்க்கலாம். இதுதான் பேரடாக்ஸு, ஒரு வினோதமான சுச்சுவேஷன். நம்ம எல்லாருக்கும் வந்து அமெரிக்கா அப்படின்னா கென்னத் கால்பிரேத் எழுதுனா அஃப்ளியன் சொசைட்டி, செல்வ வளம் கொளிக்கின்ற ரொம்ப மிகப்பெரிய பணக்காரர்கள் இருக்கிறது அப்படின்னு. அந்த சிட்டியில் இப்போ மேயராக வந்திருக்கிறேன் ஒரு சாமானியன் வந்திருக்கிறான். இதுதான் என்ன ஆயிடுச்சுன்னா, உலக சிந்தனையே, பொருளாதார கோட்பாட்டையே, பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் அதனுடைய போக்கையே புரட்டி போட்டிருக்கு. இப்போ இப்போ அதனுடைய சிக்னிஃபிகன்ஸை தான் நான் இந்த உரையில, இந்த காணொலியில உள்ளடக்க விரும்புகிறேன். அதுதான் உள்ளடக்கம். அது என்ன அப்படின்னா, அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல தான் உகாண்டாவில் பிறந்திருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுல தான் நியூயார்க் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா இந்திய ஆரிஜின், அமெரிக்கன், அதாவது இந்தியன் அமெரிக்கன், அமெரிக்கன் இந்தியன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க அப்பா வந்து குஜராத்தி, அம்மா வந்து பாம்பேல சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே அவங்க வந்து மீரா நாயர்னு சொல்லி பெரிய டைரக்டர். அதில் கூட நாயர்னா கேரளாவில் நையார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது டெர்மினாலஜிக்கல் கன்ஃபியூஷன் இருக்கு. அவங்க நாயர்னா கேரளா சேர்ந்தவங்களா அது என்ன தெரியல, இன்னும் அது குறித்த தகவல் வரணும். ஆனால் அவர் வந்து இந்தியர்கள் ரெண்டு பேருமே, குஜராத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பெரிய ஒரு அறிஞர், அவர் பெரிய பொருளாதார அறிஞர், அவர் நல்ல மெத்த பிடித்த மேதாவி அவர். அந்த மம்தானி இவங்க அப்பா. இவங்க என்ன ஆயிடுதுன்னா, உகாந்தால இடி அமீன்னு நம்ம கேள்விப்பட்டுறோம். அவன் வந்து ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு ராட்சசங்கிறது மாதிரி சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல உகாண்டா மக்களுக்காக, அந்த மக்களுடைய வாழ்வு வளத்துக்காக, வாழ்வாதாரத்திற்காக அந்நியர்களை விரட்டினான். அப்படி வரும்போது இந்தியர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அதிலும் குறிப்பாக யார் அப்படின்னு சொன்னா குஜராத்திகள். இப்ப கூட நீங்க அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்லேருந்து பெரிய பெரிய தேட்டர்ஸ்லேருந்து ஆயில் மர்ச்சன்ட்ஸ்லேருந்து யார் இருக்கா? குஜராத்தி தான் இருக்காங்க. அது இங்கே இந்தியா இந்தியாவில் மெட்ராஸ்லேருந்து கல்கட்டாவிலேருந்து எங்கே இங்கே கூட திராவிட இயக்கத்தில் பெரியார் காலத்தெல்லாம் வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. இப்போ கூட வந்து ஆனந்த் சீனிவாசன் போன்ற அந்த பணவியல் அறிஞர்கள்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னா, A one A two, A ஒன்னா அம்பானி, ஏ டூனா அதானி. இப்போ அவங்கள்ட்ட தான் இந்திய பொருளாதாரம் பிஜேபி வந்து ஒப்படைச்சிருக்கு அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி அமெரிக்காவில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இங்கே எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்தது. காரல் மார்க்ஸ் கூட அமெரிக்காவை போகணும் முயற்சி தர முடியல. ஏன்னா அந்த ஹிட்லருடைய கொடுமை தாங்கும் போது நிறைய பேர் அங்கே போய் சேர்ந்தாங்க. அதே மாதிரி நியூயார்க்கில் எல்லா அகதிகளும் இருக்கிற மாதிரி இருந்தது. உகாண்டாவில் இவர்களும் போனார்கள். எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல. அப்ப இவருக்கு வந்து சோகரன் மம்தானிக்கு என்ன வயசு அப்படின்னா ஏழு வயசு. இன்னைக்கு முப்பத்தி நாலு வயசுல மேயரை வந்துட்டார். டெமோக்ராட்டிக் பார்ட்டியில இருந்து அவர் வந்து வெற்றி பெற்றார். ஐம்பது புள்ளி சைபர் நாலு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் எய்த்து நின்னவர் ட்ரம்புனுடைய ஆள், ரிப்பப்ளிகன் பார்ட்டி. அவர் வாங்கின ஏழு விழுக்காடு தான். ஐம்பது புள்ளி சைபர் நாலு எங்க, ஏழு விழுக்காடு என்ன? அதில் பாதாளத்துக்கு போயிட்டான். யா இவனுக்கு யார் யார் ஒர்க் பண்ணாங்க இந்த மம்தானி வரக்கூடாது என்பதற்கு? டெஸ்லா ஓனர் இப்போ அவனுக்கு மாத சம்பளம் வந்து இப்போ வருடத்துக்கு வந்து ஒரு ட்ரில்லியன் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அவன் டெஸ்லா கம்பெனியில் share holders, board of directors எல்லாம் ஒன் ட்ரில்லியன் நீ கொடுத்த எடுத்துக்க அப்படின்னா, richest man already one of the richest man, he is the richest man. அப்படி இருக்கிறதுனால இப்போ மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் இவன் எலெக்ஷன்ல இந்த நியூயார்க்ல இவன் வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவனுக்கு செலவு பண்ண யாருன்னா பில்லியன்ஸ்ல செலவு பண்ணாங்க. அப்படி இருந்தும் இவன் வெற்றி பெற்றான். அப்ப ஏற்றி பெற்றது என்ன சொல்றான் அவன் பேச்சுல? ரெண்டை கவனிக்கணும். நான் முஸ்லீம் அப்படின்னு ஒண்ணு சொல்றான். அப்ப இஸ்லாம் மதத்தை சார்ந்தவன் நான் அப்படிங்கிறத பகிரங்கமா அங்க டிக்ளேர் பண்றான். ஏன் அப்படின்னா ட்ரம்ப் வந்து லண்டன்ல உள்ள மேயர் இஸ்லாமியர் வரும்போது அவரை வந்து அவமதித்தார், பார்க்கல, முஸ்லீம்ங்கிறதுக்கு பார்க்கல. அதனால இவன் என்ன டிக்ளேர் பண்ணான், நான் வந்து முஸ்லீம் தான். ரெண்டாவது என்னன்னா அமெரிக்க பொருளாதாரத்துக்கே எதிரியானது ஜென்ம சொப்பனம் உள்ளது அப்படின்னா இந்த கம்யூனிசங்கிற வார்த்தை அல்லது சோசலிசங்கிற வார்த்தை. ஏன்னா அங்க rich becomes richer richer and richer, அவ்வளவுதான். போரை பத்தி கவலை இல்லை, போருக்காக அங்க திட்டம் கிடையாது. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இவன் வெற்றி பெற்ற பிறகு அவன் என்ன பண்ணிட்டான், நான் ஃபண்டு கொடுக்கறத நான் கொடுக்கறத நிறுத்துவேன். யாரு? ட்ரம்ப் சொல்றான். அவனுடைய பொருளாதாரம் படுதோல்வியில போயிடுச்சு. நம்ம காணொலியிலேயே ஒரு ட்ரிப் என்ன தலைப்பு கொடுத்தோம் அப்படின்னா, அமெரிக்காவில் துக்ளக். துக்ளக்குன்னு சொன்னது எதுக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, டெல்லியில இருந்து அவுரங்காபாத்துக்கு வந்து அவர் என்ன பண்ணாப்ப தலைநகரம் மாத்தினான், திரும்பி அங்கே இருந்து டெல்லிக்கு மாத்தினான். அது மாதிரி பேப்பரு தோலில் வந்து கரன்சியை புகுத்தினான். அது வந்து எல்லாருமே அடிக்கவும் அந்த பணத்திட்டம் அந்த பணவியல் வந்து தோல்வி அடைந்தது. இதற்காக என்னம்னா துக்ளக்கு துக்ளக்குன்னு சொல்றது சோ கூடாத வச்சு ஒரு ஆனால் அவன் ஒரு அறிவாளியான ராஜா தான். இருந்தாலும் ஒவ்வொரு சனமும் வந்து ஒரு முடிவை எடுத்து மாத்திக்கிட்டே இருந்தான். அவனுக்கு ஒரு நிலையான அறிவு இல்லை, முடிவு இல்லை, தீர்க்க தரிசியா இல்லை அப்படிங்கிற சொல்றாரு. அந்த நிலை தான் இன்னைக்கு துக்ளக்கு வந்து அமெரிக்காவில் இருக்காருன்னு நான் சொன்னேன். இப்ப ட்ரம்ப் அதனுடைய விளைவு என்னன்னா, இன்னைக்கு அமெரிக்கா வந்து அதிரி பதறி இருக்கு, பதறி போயிருக்கு, பதற்றத்தில் இருக்கு. எப்படி அஞ்சு லட்சம் பேர் இல்லைன்னா என்ன? அதே நேரத்துல என்ன, விலைவாசி அதிகமா போயிடுச்சு, வீட்டு வாடகை அதிகமா போயிடுச்சு, வேலை இல்லைன்னா வருமானம் இல்லை. நீங்க நல்லா கவனிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தேழு வரையிலும் இது நடந்தது, எமர்ஜென்சி நெருக்கடி. அந்த நெருக்கடி நடக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய திட்டம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் நடந்தது. இது ரொம்ப முக்கியமானது இந்த பொருளாதார ரீதியில இந்த கருத்தை நம்ம சொல்றோம். அப்ப என்னாச்சு, இந்திரா காந்தி திட்டத்தை எடுத்துட்டு மொரார்ஜி தேசாய் கொண்டு வந்தார், ரோலிங் பிளான்னு கொண்டு வந்தார், குன்னார் மிருடல் பிளான். அப்ப வேற ஒண்ணும் இல்லை, அப்ப உள்ள இந்திய பொருளாதார அறிஞர்களிடையே ஒரு விவாதம் நடந்தது. அப்ப என்ன கோல் ஃபிக்ஸ் பண்றது, என்ன இலக்கு வைக்கிறது, திட்டத்தினுடைய இலக்கை, எல்லா நடவடிக்கைகளும் எதற்காக, யாருக்காக, என்னத்தை வந்து வெற்றி அடைவதற்காக. அப்போ வந்து என்ன ஆயிடுது, பாவர்ட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட். அப்ப என்ன டிஸ்கஷன் டிஸ்கஷன் அப்படின்னா, முதல்ல பாவர்ட்டி வைக்கிறதா அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வைக்கிறதா அப்படிங்கிறது. அப்ப என்ன சொன்னாங்க உலக அறிஞர்கள்லாம், இங்க படிச்சவங்களாம் இருக்காங்க, இங்க உள்ளவங்களாம் பெரும் ஹார்வர்டு இதிலெல்லாம் போயிட்டு எம்ஐடியில படிச்சவங்க, ஸ்டான்ஃபோர்டில் படிச்சவங்க. என்னுடைய பிஹெச்டி நெறியாளரே கமலா ஹாரிஸனுடைய அப்பா டொனால்டு ஹாரிஸ்கிட்ட தான் பிஹெச்டி ஜாயின் பண்ணார். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பொருளாதார அறிஞர்கள் பெரிய ஆள் யாராக இருந்தாலும், ஏகே சன்னு கூட இப்போ அமெரிக்காவில் தான் இருக்காரு, ஹார்வர்டில் ப்ரொஃபஸராக இருந்தார், professor of philosophy, professor of economist. அதனால எக்கானமிஸ்ட்டுங்கிற சப்ஜெக்டு இங்கிலீஷாக நம்ம கொண்டு வந்தது தான். ஆடம் ஸ்மித் தான் ஃபாதர் ஆஃப் பொலிட்டிக்கல் எக்கானமி. அப்போ வரும்போது இங்கே உள்ள அறிஞர்கள்லாம் சேர்த்து என்ன சொன்னாங்க, ஒரு குரூப் வந்து பாவர்ட்டியை முதல்ல வைக்கணும், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ரெண்டாவது வைக்கணும். இன்னொருத்தன் சொன்னா இல்லை இல்லை அன்எம்ப்ளாய்மெண்ட்டை முதல்ல வைக்கணும், பாவர்ட்டியை ரெண்டாவது வைக்கணும். இதுல என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, பா வேலையில உள்ளவனும் பாவர்ட்டியில இருக்கான். இது அமெரிக்காவில் கிடையாது. வேலையில இருந்தான்னா அவன் பாவர்ட்டியில இருக்க மாட்டான். இப்போ ஒரு சாதாரணமா அப்ப ஒரு அவருக்கு பதினஞ்சு டாலர்ல இருந்து முப்பது டாலரும் வாங்குறான்னா அவனுடைய சப்சிடன்ஸ் லெவல், உயிரை காப்பாற்றி கொள்ள பராமரிப்பதற்கு தேவையான வருமானம் வந்துடும். அதுக்குள்ள புரோட்டீன் கிடைக்கும், கார்போஹைட்ரேட் கிடைக்கும், ஃபேட்டு கிடைக்கும். இது கிடைச்சது அப்படின்னா அந்த லேபரை, அந்த உழைப்பு கொடுப்பதற்கான உணவுகளை அவன் சேகரிக்க முடியும். ரெண்டாயிரத்தி நானூறு கலோரி கிடைச்சிடும் அப்படின்னா பாவர்ட்டியை விட்டு மேலே வந்துடுவான் அப்படிங்கிறது. ஆனா இங்க வந்து அண்டர் எம்ப்ளாய்டா, அன்எம்ப்ளாய்டா, டிஸ்கஸ்டு வேலை இருப்பான், போதிய வருமானம் வராது, தன்னுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி கொள்ள முடியாது. அதனால என்ன சொன்ன அறிஞர்கள், ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துல மொரார்ஜி தேசாய் இருக்கும்போது என்ன வச்சாங்க அப்படின்னா, பாவர்ட்டியை முதல்ல வைக்கணும், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ரெண்டா வைக்கணும். அது மட்டும் இல்லை, வேலையில இல்லாம இருப்பான், பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், பெரிய லேண்ட்லார்டா இருப்பான், பெரிய ஸ்டாக் மார்க்கெட்டு எக்ஸ்சேஞ்சில் வந்து சம்பாரிச்சிட்டு இருப்பான், வட்டி வாட்டும் வாங்கிட்டு இருப்பான். அதனால வேலையில இல்லைன்னு சொன்னா வறுமையில இருக்கான்னு சொல்ல முடியாது இந்தியாவுல, இந்திய சமூக பொருளாதாரத்துல. அதே மாதிரி வேலையில இருந்தான்னா அவன் வந்து செல்வத்துல இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால இங்க வறுமை என்பதை கணக்கை வச்சுக்கிட்டோம்னா அவன் வேலையில இருந்தாலும் வறுமையில இருப்பான், வேலையில இல்லைன்னாலும் வறுமையில இருப்பான் அப்படின்னு சொன்னான். அதனால இன்னைக்கு அமெரிக்காவில் என்ன ஆயிடுச்சு, அஞ்சு லட்சம் பேரை கம்பல்சரியா வர வேண்டான்ட்டான். இப்போ டைம் வந்து ஒரு பதினேழாம் தேதி வரலும் கொடுத்துருக்கான், அதுக்குள்ள சரி செய்வோம் அப்படின்ட்டு. இப்ப நியூயார்க்ல என்ன பண்ணிட்டான் இவன், என்ன இப்ப மதமும் நிக்கல, வேற எதுவும் நிக்கல, நான் டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட் அப்படின்னா, நான் முதல்ல நான் அப்படிதான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, என்னை கம்யூனிஸ்ட்டு, இடதுசாரி, வலதுசாரி அப்படியெல்லாம் சொல்லும்போது நான் எக்கனாமிக்ஸ் வந்து எக்கனாமிக்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்டு படித்தேன், எக்கனாமிக்ஸ் ஆஃப் குரோத்து படித்தேன், எக்கனாமிக்ஸ் ஆஃப் வெல்ஃபேர் இப்படி படிக்கும்போது நான் வந்து பொருளியல் பேராசிரியர் முறையில் நானாக படித்து நானாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவில் வந்ததுன்னா டெமோக்ராட்டிக் சோசலிசம், சோசலிசத்தை படிப்படியாக மக்களுடைய ஆதரவு பெற்று ஒப்புதல் பெற்று இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் கொண்டுகிட்டு வரணுங்கும் போது அது டெமோக்ராட்டிக் சோசலிசம். அதை தான் நேருடைய பேச்சை அந்த மிட் நைட் ஸ்பீச் அவரை அப்படியே அவன் சொல்றான். இதை யாராவது சொல்லுவாங்களா? இப்போ பிஜேபிலேயோ ஆர்எஸ்எஸ்லயோ தொடர்ந்து காந்திய நேரு விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, அவன் அதை கோட் பண்ணான் ஜவஹர்லால் நேரு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, மனித நேயம், மனித வளம், மனித நலம்னா உலகம் முழுவதும் சொல்லுவான். இப்ப அவரை கம்யூனிஸ்ட்னு சொல்லி டார்னிஷ் பண்றான், இவன் எனிமி அப்படிலாம் சொல்றான். இப்ப என்னன்னா கம்யூனிஸ்டா இருக்க முடியாது. ரஷ்யாவிலே கம்யூனிஸ்ட் கிடையாது, சைனாவில கம்யூனிஸ்ட் கிடையாது, வியட்நாம்ல கம்யூனிஸ்ட் கிடையாது. இது கம்யூனிசத்தை நோக்கி போகலான்னு தான் சொல்றது. முதல்ல என்ன சொல்லலாம், ஃபியூடலிசம் தான் கேபிட்டலிசம் வரும், கேபிட்டலிசத்திலிருந்து சோசலிசம் போகும், சோசலிசத்திலிருந்து கம்யூனிசம் போகும். அது வந்து ஒரு உட்டோப்பியன் ஸ்டேட்டு. இப்ப சைனாவிலேயே டென்சோபிங் வந்த பிறகு கேபிட்டலிஸ்ட் மார்க்கெட் எக்கானமின்னு அங்காடி பொருளாதாரம் கொண்டு வந்தான். இப்ப சுருக்கமா நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த மம்தானியை கம்யூனிஸ்ட்னு சொல்றதுக்கு இல்லை, ஏழைகள் பற்றி பேசி அவங்களுக்கு குறைந்த வாடகையில இருக்கிற மாதிரியும் ஃப்ரீஸ் பண்ணிட்டான். நியூயார்க்ல அப்பார்ட்மெண்ட் எங்க பார்த்தா வாடகை நம்ம ஏற்றக்கூடாது. அடுத்தது வந்து என்னன்னா வீடு இல்லாதவங்களுக்கு தரணும். அங்க ஸ்லம் இருக்கு, வாஷிங்டன்ல ஸ்லம் இருக்கு, சிக்காகோல ஸ்லம் இருக்கு. நீங்க அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா குறுக்க நெடுக்க போக முடியாது, அவ்வளவு கேவலமா இருக்கும். அப்ப என்ன ஆயிடுது, இப்ப பாவர்ட்டியை ஒழிக்கணும், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை போக்கணும் அப்படின்னா எதுல கோட்பாடு இருக்கு அப்படின்னா சோசலிசத்தெல்லாம் இருக்கு. சுப்பிரமணிய சாமி குடந்தை கல்லூரியில வந்த போது பொருளாதாரத்துறையில வந்து நாங்க அழைச்சிருந்தோம், பேசணும். அவரு பேச்சு முடிஞ்சதும் ஒரு கேள்வி கேள்வி கேட்கலாம் அப்படின்னார். நான் ஸ்டேஜில் தான் இருந்தேன். நான் ஒன்றா what aspect of Chinese economy has impressed doctor Swami அப்படிங்கிற கேள்வி கேட்டேன். எந்த அம்சம் உங்களை கவர்ந்தது? அவர் சீனாவுக்கு தெரியும், சீன மொழி தெரியும் அவருக்கு. உடனே ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, there is no destitute in China. பஞ்சைகள் பராதைகள், கலைஞர் பராசக்தியில சொல்ல ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் விளிம்புக்கே ஓடினால்னு பஞ்சைகள் பராதைகள், ரோட்டு ஓரத்துல வந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஏழைகள்லாம் அது கிடையாது அப்படின்னு. எங்க சைனாவில் இல்லை, இங்க நியூயார்க்ல ஆப்போசிட்டா இருக்கு. அப்ப இங்க என்ன தெரியுமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, லெப்ட் ரைட்டு இப்ப இருக்கிற சிஸ்டத்தை அவர் மாற்ற முடியாது. எல்லாம் பப்ளிக் செக்டார்ல இதெல்லாம் அதானிக்கு உள்ள முடியாது. இருக்கிற கான்ஸ்டியூஷன் ஜனநாயக முறைப்படி வந்திருக்காரு மம்தானி. இப்ப வந்துட்டதுனால என்னன்னா இதுல வெல்ஃபேர் பண்ணலாம். அப்பதான் எக்கனாமிக்ஸ்ல எப்படின்னா micro economics, macro economics, welfare economics, அதான் கிளாசிக்கல் எக்கனாமிக்ஸ், மாடர்ன் எக்கனாமிக்ஸ். இப்போ வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, இந்த எக்கனாமிக்ஸ் வந்து வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ், அதாவது ஹியூமன் வெல்ஃபேர். அது இடதுசாரியிலையும் போகவும் செய்யலாம், வலதுசாரியும் போகலாம், ரெண்டையும் கலந்து தான் செய்யலாம். அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்தியாவில் கூட ஒண்ணு ஏதாவது ஏழைக்காக ஒரு திட்டம் சொன்னா அவன் தீவிரவாதி, அவன் அர்பன் நாக்சலைட்டு, அவன் மாவோ மாவோயிஸ்ட்டு, இப்படியெல்லாம் சொல்றது வந்து என்னன்னா இந்த பொருளாதாரத்தில் கொள்ளடிக்கின்றவர்கள், ஏழை பணக்காரர்கள் வித்தியாசம் இருக்க வேண்டும் என்பவர்கள், ஏழைக்காக எந்த ஒரு திட்டம் போகக்கூடாதுன்னு சொல்றவர்களுடைய ஒரு சூழ்ச்சி இந்த வார்த்தை. அதனால அமெரிக்காவில் அந்த ஜனநாயகத்துக்கு ஆபத்து கிடையாது. அவன் என்ன பண்றான், ஏழை பணக்காரர்களுடைய ஏற்றத்தாழ்வு, இன்இக்வாலிட்டிஸ் ஆஃப் இன்கம் வெல்த் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு உலக பொருளாதாரத்துல முதன்மையான எதிரியாக இருக்கிறது. அதை போக்கி எல்லாருக்கும் எல்லாம்னு அதை தான் நான் அடிக்கடி சொல்றது. இப்ப நம்ம சமூக சீர்திருத்தல பேசும்போது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தல் செய்தொழில் வேற்றுமையான்னு சொல்றோம். சமத்துவம் தான் இருக்கும், பிறவியில வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு. அதே நேரத்துல இன்னொன்னு நம்ம என்ன சொல்லுவோம்னா, பகிர்ந்துண்டு பல்லுயிர்க்கு ஓம்புதோல் நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலைங்கிற துறவுல சொல்றது இல்லை. அது எக்கனாமிக்ஸ். முதல்ல சோசியல் ஈக்குவாலிட்டி, இது எக்கனாமிக் ஈக்குவாலிட்டி, எக்கனாமிக் டெமோக்ரஸி. அதற்கு ஒரு உத்வேகமாக அதுக்கு ஒரு ஆதரவு தருகின்ற வகையில தான் இந்த சோஹ்ரான் மம்தானி வந்து சேர்ந்திருக்கிறார். இது வந்து மூன்றாவது உள்ள ஏழை நாடுகளுக்கு, நம்மை போன்ற நாடுகளுக்கு வழி காட்டுகிறது. சாதி, மதம், இனம், மொழி இதையெல்லாம் கடந்து நிற்பது பொருளாதார பிரச்சனை. அதுக்கு தீர்வு காணுவது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு நேயர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.